வாழைப்பழ இனிப்பு அப்பம் இல்லைன்னா போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழைப்பழம் இந்த மாதிரி ரொம்ப பழுத்து கருப்பாயிட்டா சாப்பிட மாட்டாங்க. அதை வச்சு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம். வாழைப்பழத்தை தோல் உரித்து துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். 3 வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லமும் சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் 3 மீடியம் சைஸ் வாழைப்பழத்துக்கு 6 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் கூட 3 ஏலக்காயும் சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அரைச்சதோட கூட அந்த வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட்டை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் வெல்லம் சேர்த்து அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட கோதுமை மாவு 6 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் மைதா மாவு வேணாலும் சேர்க்கலாம். மாவை மொத்தமாக சேர்க்காம ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்துக்கலாம். மாவு நல்லா கட்டி இல்லாமல் வாழைப்பழத்தோட சேர்த்து கலந்துட்டு எவ்வளோ திக்காக இருக்குது மாவுன்னு பார்க்கலாம். தேவைப்பட்டால் அப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட மாவு சேர்த்துக்கலாம். 6 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டு துருவி வச்சிருக்கிற தேங்காயை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நைஸாக துருவி வச்சதை இந்த மாவு கூட சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். மாவு தேங்காய் எல்லாம் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது மாவுன்னு பார்க்கலாம். இப்போ எடுத்து கையால் எண்ணெயில் விடுற அளவில் இருக்கணும். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னா மாவு தேங்காயோ உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ சேர்த்து இந்த திக்னஸ்க்கு கொண்டு வரணும். இப்போ கையால் எடுத்து போடுற அளவில் திக்காக இருக்குது. இது கூட ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அப்போ புசு புசுன்னு வரும். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்காமையும் செய்யலாம். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்து நல்லா காய வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாவை எடுத்து அப்பங்களாக போட்டு எடுக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் மாவு கையால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எண்ணெயில் போடலாம். எண்ணெயில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த மாதிரி 7 8 கிள்ளி போட்டுட்டு இந்த கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஒரு கரண்டியால் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமானதும் எண்ணெயை வடித்து எடுத்து தட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் ஆயிடுச்சு. நல்லா வெந்து புசு புசுன்னு குண்டு குண்டாக வந்துருச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வாழைப்பழ அப்பம் இல்லைன்னா வாழைப்பழ போண்டா அப்படின்னு சொல்லலாம். இதை நல்லா எண்ணெய் வடித்து ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ இதே மாதிரி அந்த சூடான எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் மாவு கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பேட்ச் இல்லை மூணு பேட்ச் எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்ல மிதமான தீயில் திருப்பி திருப்பி விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழ ஸ்வீட்டு இல்லை பழுத்த வாழைப்பழம் இருக்கும்போது செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் எண்ணெயில் சுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி வாழைப்பழ போண்டா இல்லைன்னா வாழைப்பழ அப்பம் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி கனிஞ்ச வாழைப்பழம் வச்சு அல்வாவும் செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி கேக்கும் செய்யலாம். வாழைப்பழ கேக்கும் செய்யலாம். பாருங்கள், வாழைப்பழம் வச்சு அப்பம் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். எல்லா ரெசிபிஸும் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம vizhisquare சேனலில் வர வீடியோக்கெல்லாம் லைக் போட்டு இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.